நண்பர்களே வணக்கம். இந்திய சீன எல்லையில் இந்தியாவின் மெகா பிளான். இது சீனாவுக்கு விடப்பட்டிருக்கும் ஒரு நேரடிச் சவால். எல்லையில் நமது இராணுவ பலத்தை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் பத்து பிரம்மாண்டமான உள்கட்டமைப்பு திட்டங்கள் இப்போது உருவாகிக் கொண்டிருக்கின்றன. இதன் பின்னணியில் இருக்கும் வியூகம் என்ன? இந்த புதிய திட்டங்களால் இந்தியாவுக்கு கிடைக்கப் போகும் உண்மையான பலம் என்ன? வாருங்கள், ஆதாரங்களுடன் முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பிரச்சனை பல ஆண்டுகளாக நீடித்து வரும் ஒரு தீராத பிரச்சனை. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த மோதலுக்குப் பிறகு எல்லையில் ஒருவிதமான பதற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் சீன இராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு கோடு நெடுகிலும் தனது பக்கத்தில் கிராமங்கள், பாலங்கள், சாலைகள் என உள்கட்டமைப்பை மிக வேகமாக வலுப்படுத்திக் கொண்டிருப்பதுதான். இதற்கு உறுதியான பதிலடியாக இந்தியா இப்போது ஒரு மாபெரும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதுதான் எல்லையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள இந்த பத்து முக்கியத்துவம் வாய்ந்த புதிய இராணுவ உள்கட்டமைப்பு திட்டங்கள். இந்த பத்து முன்னெடுப்புகளும் வெறும் கட்டிடங்களோ சாலைகளோ அல்ல. இது சீனாவின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கும் இந்தியாவின் கண்கள். நமது வீரர்களை மின்னல் வேகத்தில் எல்லைக்கு கொண்டு சேர்க்கும் அதிவேக பாதைகள். எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருக்கிறது என்று சீனாவுக்கு மட்டுமல்ல, உலகிற்கே உணர்த்தும் ஒரு தெளிவான செய்தி. இந்த திட்டங்கள் எங்கே அமைந்துள்ளன? இவற்றின் முக்கியத்துவம் என்ன? இவை எப்படி சீனாவின் ஆதிக்க திட்டங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும்? வாங்க ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் பகுதி, லடாக். பனிமலையில் இந்தியாவின் புதிய வியூகம். இந்த வரிசையில் நாம் முதலில் பார்க்கப் போகும் பகுதி லடாக். கல்வான் மோதலின் மையப்புள்ளியான இங்குதான் இந்தியா தனது கவனத்தை உச்சத்தில் வைத்திருக்கிறது. இங்கு செயல்படுத்தப்பட்டுள்ள புதிய திட்டங்கள்தான் இந்த பட்டியலின் மிக முக்கியமான அம்சங்கள். தளம் ஒன்று, நியோமா போர் விமான தளம். முதல்ல பார்க்க வேண்டிய
கிழக்கு லடாக்கில் உள்ள நியோமா விமானப்படை தளம். இது ஒரு உண்மையான கேம் சேஞ்சர். சீன எல்லையிலிருந்து சுமார் முப்பது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தளம் இதற்கு முன்பு சிறிய போக்குவரத்து விமானங்களை கையாளும் ஒரு சாதாரண ஓடுபாதை மாத்திரமாய் இருந்தது. ஆனா இப்போது சுமார் இருநூறு கோடி ரூபாய் செலவில் சுமார் இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள பிரம்மாண்ட ஓடுபாதை அமைக்கப்பட்டு முழு அளவிலான போர் விமானங்களை கையாளும் திறன் இந்த தளத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இதன் முக்கியத்துவம் என்னவென்றால், போர்க்காலங்களில் சண்டிகர் அல்லது அம்பாலா போன்ற தூர இடங்களிலிருந்து போர் விமானங்கள் எழுந்து லடாக் எல்லையை அடைய சில நேரம் எடுக்கும். ஆனா இப்போது நியோமாவிலிருந்தே ரஃபேல், சுகோய் மாதிரி நமது அதிநவீன போர் விமானங்கள் சில நிமிடங்களுக்குள்ளேயே சீன நிலைகளை தாக்கும் வல்லமையை பெறும். இது நமது வீரர்களுக்கு வான்வழி பாதுகாப்பை உடனடியாக வழங்கவும் எதிரிகளின் நகர்வுகளை விரைவாக முறியடிக்கவும் மிகப்பெரிய அளவில் உதவும். இந்த தளம் மேம்படுத்தப்பட்டிருப்பது சீனாவின் எந்த ஒரு அத்துமீறலுக்கும் உடனடியாக பதிலடி கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சான்று. முகாஃபது தளம் இரண்டு. உலகின் இரண்டு உலகின் புதிய உயரமான சாலை லிகாரு மிக்லா புக்சே ரோட் என நாம சொல்லும் பிஆர்ஓ லடாக்கில் ஒரு புதிய உலக சாதனையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. கிழக்கு லடாக்கில் உள்ள லிகாருவையும் சீன எல்லையிலிருந்து வெறும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஃபுக்சேவையும் இணைக்கும் ஒரு புதிய சாலையை சுமார் பத்தொன்பது ஆயிரத்து நானூறு அடி உயரத்தில் அமைத்து வருகிறது. இது கட்டி முடிந்ததும் உலகின் மிக உயரமான இடத்தில் வாகனங்கள் இயங்கும் சாலையாக இது மாறப்போகிறது. சுமார் அறுபத்து நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சாலை நமது இராணுவத்தின் பீரங்கிகள், கனரக வாகனங்கள் மற்றும் துருப்புகளை மிக வேகமாக எல்லைக்கு கொண்டு செல்ல உதவும். இது மாதிரி கடினமான பனிக்கற்கள் நிரம்பிய மலைப்பகுதிகளில் ஒவ்வொரு நிமிடமும் பொன்னாமதிக்கப்படும். அந்த நேரமே போரின் போக்கையே மாற்றக்கூடியது.
தளம் மூன்று.
லடாக்கில் நிரந்தர இராணுவ பிரிவு இன்பான்ட்ரி டிவிஷன். சீனாவின் அச்சுறுத்தலை நிரந்தரமாக சமாளிக்க இந்திய இராணுவம் எழுபத்தி இரண்டு இன்பான்ட்ரி டிவிஷன் என்ற ஒரு புதிய இராணுவ பிரிவை அங்கே நிரந்தரமாக நிலைநிறுத்த முடிவு செய்திருக்கிறது. ஒரு மேஜர் ஜெனரல் தலைமையில் சுமார் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வீரர்களை கொண்ட இந்த பிரிவு கிழக்கு லடாக் பகுதியின் பாதுகாப்பை பிரத்யேகமாக கவனிக்கும். முன்னாடி பிற இடங்களில் இருந்த படைகளை தற்காலிகமாக லடாக்குக்கு மாற்றி அமைக்க வேண்டிய அவசர நிலை இருந்தது. ஆனால் இந்த புதிய நிரந்தர பிரிவு லடாக்கின் கடுமையான தட்பவெப்ப நிலையும் புவியியலும் நன்கு தெரிஞ்ச அந்த சூழலுக்கே ஏற்ற பயிற்சி பெற்ற வீரர்களால் நிரம்பியிருக்கும். இதனால் எந்த ஒரு அவசர நிலையையும் இன்னும் வேகமாகவும் திறம்படவும் சமாளிக்க இந்திய இராணுவத்துக்கு வலிமை கிடைக்கிறது. இரண்டாவது பகுதி அருணாச்சல பிரதேசம். கிழக்கில் இந்தியாவின் இரும்புக்கரம். லடாக்குக்கு பிறகு சீனாவின் நீண்டகால இலக்காக இருப்பது அருணாச்சல பிரதேசம். இந்த மாநிலத்தையே தங்கள் நாட்டின் ஒரு பகுதியாகவே சீனா தொடர்ந்து உரிமை கோரிக்கிறது. இதற்கு இந்தியாவின் பதில் மிகவும் உறுதியானதும் வேகமானதும். தளம் நான்கு, சேலா சுரங்கப்பாதை. நான்காவது முக்கிய திட்டம் சேலா சுரங்கப்பாதை. பதிமூன்று ஆயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த சுரங்கப்பாதை ஒரு பொறியியல் அற்புதம் என்று சொல்லலாமே. சுமார் எட்டுநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இது அந்த உயரத்தில் அமைந்த உலகின் மிக நீளமான இரட்டை வழி சுரங்கப்பாதை என்ற பெருமையை பெற்றிருக்கிறது.
இதற்கு முன்பு தவாங் பகுதிக்குச் செல்லும் ஒரே பெரிய பாதையான சேலா கணவாய் குளிர்காலங்களில் பனியால் முழுக்க மூடப்பட்டுவிடும். இதனால் பல மாதங்களுக்கு தவாங் பகுதி நாட்டின் மற்ற பகுதிகளிலிருந்து நெருக்கடியான நிலையில் துண்டிக்கப்படும். இது நமது இராணுவத்திற்கு ஒரு பெரிய மூலோபாய பின்னடைவு. ஆனா இந்த சேலா சுரங்கப்பாதை இப்போது ஆண்டு முழுவதும் தவாங்கிற்கான தடையற்ற சாலை இணைப்பை உறுதி செய்கிறது. இதன் மூலம் இராணுவ வீரர்கள் ஆயுதங்கள், எரிபொருள்,
அத்தியாவசிய பொருட்கள் எதையும் எந்த தாமதமும் இல்லாமல் எல்லைக்கு கொண்டு செல்ல முடிகிறது. அறுபது களத்தின் காலத்தில் நாம் சந்தித்த பின்னடைவுகளுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று இந்த இணைப்பு பிரச்சனையுதான். அந்த வரலாற்று பிழையை சரி செய்வதில் இந்த சேலா சுரங்கப்பாதை ஒரு மிக முக்கியமான படியாக மாறியிருக்கிறது. தளம் ஐந்து, மேச்சிப்பு சுரங்கப்பாதை, நேச்சிப்பு டனல். சுரங்கப்பாதைக்கு மேலும் வலுவூட்டும் விதமாக அதே தவாங் சாலையில் சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த நேச்சிப்பு சுரங்கப்பாதை. பனி, அட்ரஸ் நிலச்சரிவுகள் போன்றவற்றால் பாதிக்கப்படும் பகுதியை தவிர்த்து பாதுகாப்பான மற்றும் வேகமான பயணத்தை இது உறுதி செய்கிறது. அது இந்த இரண்டு சுரங்கப்பாதைகளும் சேர்குதிக்கு ஒரு அசைக்க முடியாத இராணுவ பலத்தையும் வருடம் முழுவதும் நம்பகமான கனெக்டிவிட்டியையும் வழங்குகின்றன. தளம் ஆறு, எல்லையோர கிராமங்களின் உள்கட்டமைப்பு. சீனா எல்லையோரத்தில் ஷியாகாங் என்று அழைக்கப்படும் மாதிரி கிராமங்களை உருவாக்கிக் கொண்டு கிராம வளர்ச்சியின் பெயரில் எல்லையை மெதுவாக ஆக்கிரமிக்க முயற்சி செய்து வருகிறது. இதற்கு நேரான பதிலடியாக இந்தியாவும் துடிப்பான கிராமங்கள் திட்டத்தின் கீழ் அருணாச்சல பிரதேசம் உட்பட எல்லையோர மாநிலங்களிலுள்ள கிராமங்களில் சாலைகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், மின்சாரம், தொலைத்தொடர்பு கோபுரங்கள், இன்டர்நெட் இணைப்பு என உள்கட்டமைப்பை தீவிரமாக மேம்படுத்திக் கொண்டு இருக்கிறது. இது இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, அங்கிருக்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி அவர்கள் எல்லையின் இயல்பான காவலர்களாக மாற உதவுகிறது. ஒவ்வொரு எல்லை கிராமமும் நிஜத்தில் ஒரு கோட்டையாக மாற்றப்பட்டு வருகிறது. நண்பர்களே, இதுவரை நாம பார்த்த இந்த ஆறு திட்டங்களும் இந்தியாவின் பாதுகாப்பு வியூகத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு என்பதை நீங்கள் இப்போவே உணர்ந்திருப்பீர்கள். இந்தியாவின் இந்த அசைக்க முடியாத வளர்ச்சி பற்றி உங்கள் கருத்து என்ன? நமது இராணுவத்திற்கு இது ஒரு பெருமையான தருணம் இல்லையா? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணி
உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து விடுங்கள். மூன்றாவது பகுதி, பரந்த எல்லை. இந்தியாவின் பலமுனை பாதுகாப்பு.
இந்தியா சீனா எல்லை என்பது லடாக், அருணாச்சல பிரதேசம் என்பதிலேயே முடிஞ்சு போய்விடுவதில்லை. உத்தராகாண்ட், இமாச்சல பிரதேசம், சிக்கிம், மேற்கு வங்கம் இப்படி பரந்து விரிந்திருக்கும் இந்த நெடிய எல்லையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பாதுகாக்க இந்தியா பல திட்டங்களை ஒரே நேரத்தில் செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறது. தளம் ஏழு, உத்தராகாண்ட் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் புதிய பாலங்கள். பிரதேசத்தில் உள்ள எல்லைப் பகுதிகளுக்கு துருப்புகளை விரைவாக அனுப்ப எல்லைச் சாலைகள் அமைப்பு சமீப வருடங்களில் பல புதிய பாலங்களை கட்டியுள்ளது. குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளில் நாடு முழுவதும் திறந்து வைக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான திட்டங்களில் இந்த இரண்டு மாநிலங்களிலும் பல முக்கிய பாலங்கள் அடங்குகின்றன. இந்த பாலங்களின் காரணமாக முன்பு பல மணி நேரம் எடுத்த பயணங்கள் இப்போது சில நிமிடங்களுக்குள் முடிந்துவிடுகின்றன. ஆற்றின் குறுக்கே அமைக்கமைக்கப்படும் ஒவ்வொரு பாலமும் நமது இராணுவத்தின் நகரும் வேகத்தை அதிகரிக்கும் ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் படி. தளம் எட்டு, சிக்கிம் எல்லையில் இணைப்புச் சாலைகள். டிஸ்சார்ஜ் டோக்லாம் பகுதியில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்பட்ட கடுமையான பதற்றத்தை நாம் மறந்திருக்க முடியாது. சிக்கிம் எல்லையில் உள்ள இந்த மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்குச் செல்ல நமது படைகள் மிகவும் எளிதாகவும் விரைவாகவும் சென்றடைய புதிய சாலைகள் மற்றும் பாலங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சிக்கிம் மாநிலத்திலேயே எல்லைச் சாலைகள் அமைப்பின் பல முக்கிய திட்டங்கள் சமீபத்தில் செயல்பாட்டுக்கு வந்துள்ளன. இதனால் டோக்லாம் போன்ற ஸ்ட்ராட்டஜிக் பகுதிகளில் சீனாவின் எந்தவொரு அத்துமீறலுக்கும் உடனடியாக துல்லியமான பதிலடி கொடுக்க இந்தியாவுக்கு கூடுதல் வலிமை கிடைத்திருக்கிறது. தளம் ஒன்பது, மேற்கு வங்கத்தில் மேம்படுத்தப்பட்ட விமான தளங்கள். எல்லையில் வான்வழி பலத்தை அதிகரிக்க மேற்கு வங்கத்தில் உள்ள பாக்டோக்ரா மற்றும் பராக்பூர் விமான தளங்கள் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டுள்ளன.
இந்த விமான தளங்கள் அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் எல்லைகளுக்கு மிகவும் நெருக்கமாயிருப்பதால் கிழக்கு முனையில் இந்திய விமானப்படையின் செயல்பாடுகளுக்கு இது முதுகெலும்பாக அமைகிறது. போர் விமானங்களுடன் மட்டுமல்லாமல் துருப்புகள் மற்றும் தளவாடங்களை ஏற்றிச் செல்லும் பெரிய போக்குவரத்து விமானங்களையும் இந்த தளங்கள் இனி எளிதாக கையாள முடியும். அதனால் கிழக்கு முனையில் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அனுப்பும் வேகம் பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. தளம் பத்து, எல்லையோரங்களில் பல்நோக்கு ஹெலிபேடுகள். மேலே சொன்ன பெரிய திட்டங்களோடு சேர்த்து எல்லை கட்டுப்பாட்டு கோடு முழுவதிலும் பல ஹெலிபேடுகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன. லடாக்கில் இரு முக்கிய புதிய ஹெலிபேடுகள் உட்பட நாடு முழுவதும் உயரமான மற்றும் தொலைதூர எல்லைப் பகுதிகளில் நிறைய ஹெலிபேடுகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஹெலிகாப்டர்கள் மூலம் தொலைதூர கடுமையான பனிமலை பகுதிகளில் இருக்கும் இராணுவ நிலைகளுக்கு உணவு, எரிபொருள், மருத்துவப் பொருட்கள், ஆயுதங்கள் போன்ற அத்தியாவசியங்களை கொண்டு சேர்ப்பதற்கும், அவசர காலங்களில் காயமடைந்த வீரர்களை மீட்பதற்கும் இந்த ஹெலிபேடுகள் மிக அவசியமானவை. காகிதத்துல சிறிய திட்டம் மாதிரி தோன்றலாம். ஆனா போர்க்களத்தில் இவையாற்றும் பங்கு மிக முக்கியமானது. நண்பர்களே, நாம் இப்போது பார்த்த இந்த பத்து திட்டங்களும் தனித்தனி கட்டுமானங்களாக இல்ல. இது ஒரு மாபெரும் பாதுகாப்பு வலைப்பின்னல். லடாக்கின் பனிமலை சிகரங்களிலிருந்து அருணாச்சல பிரதேசத்தின் அடர்ந்த காடுகள் வரை இந்தியாவை பாதுகாக்க பின்னப்பட்ட ஒரு இரும்பு வலையாடை. கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் எல்லை சாலைகள் அமைப்பு சீனா எல்லையில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகளை அமைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்திலேயே சுமார் இரண்டாயிரத்து எண்பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய எல்லைச் சாலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நூற்றுக்கணக்கான பாலங்கள், சாலைகள், சுரங்கப்பாதைகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மொத்த மதிப்பு பல்லாயிர கோடி ரூபாயை தாண்டி செல்கிறது. இது வெறும் பணச்செலவல்ல, சீனாவின் ஆக்கிரமிப்பு எண்ணங்களுக்கு எதிராக இந்தியா காட்டும் உறுதியின் கான்கிரீட் வடிவம். இந்த புதிய உள்கட்டமைப்புகளால்
எல்லையில் நமது இராணுவத்தின் பதிலடி கொடுக்கும் வேகம் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. வீரர்களின் பாதுகாப்பு மேலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சீனாவின் ஒவ்வொரு அசைவும் இப்போது நமது கண்காணிப்புக்குள் வருகிறது. முன்பிருந்த இந்தியா வேறு, இன்றைய இந்தியா வேறு என்பதை இந்த உள்கட்டமைப்பு திட்டங்கள் சீனாவுக்கு மிகத் தெளிவாக உணர்த்துகின்றன. சுருக்கமாகச் சொன்னால், இந்த பத்து முக்கிய முன்னெடுப்புகளும் இந்தியாவின் பாதுகாப்பு கவசத்தை பலப்படுத்தியிருக்கின்றன. எல்லையில் நமது வீரர்களின் மன உறுதியை பன்மடங்கு உயர்த்தியிருக்கின்றன. சீனாவுக்கு இது ஒரு தெளிவான செய்தியைச் சொல்கிறது. இது புதிய இந்தியா. அத்துமீறினால் தக்க பதிலடி கொடுக்க இந்த நாடு ஒருபோதும் தயங்காது. இந்தியாவின் இந்த அசைக்க முடியாத வளர்ச்சியும் நமது இராணுவத்தின் அர்ப்பணிப்பும் பற்றி உங்கள் கருத்து என்ன நண்பர்களே? கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து நமது நாட்டின் பலத்தை இன்னும் அதிக பேருக்கு தெரியச் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திப்பேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.